Hello friends, welcome to Nellai lovers.
வந்தாச்சு வந்தாச்சு வசந்த காலம் நமக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், பொதுவாக நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வருது. நம்ம வந்து விளக்கு ஏற்றும்போது என்ன மந்திரம் சொல்லணும், கண்டிப்பாக மந்திரம் சொல்லி தான் ஏற்றணுமா அப்படிங்கிற ஒரு டவுட் நிறைய பேருக்கு இருக்குது. இதில் நிறைய மந்திரங்கள்லாம் இருக்குது, நல்ல பெரிய பெரிய மந்திரங்கள் நிறைய இருக்குது. ஆனால் அந்த மாதிரி எதுவும் நீங்கள் சொல்லணும்னு அவசியமே இல்லை. ஒரே லைனு, நீங்கள் விளக்கு ஏற்றும்போது என்ன மந்திரம் சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி அப்படிங்கிற ஒரு லைனை மட்டும் நீங்கள் சொன்னீங்கனாலே போதும், உங்கள் வீட்டில் செல்வம் பெருகும். பெருசு பெருசாலாம் 4-5 லைன் நிறையா இருக்குது, அது வந்து சொல்ல வேண்டியது உங்கள் இஷ்டம். ஆனால் இந்த ஒரு லைனை மட்டும் என்ன பண்ணும் சொல்லி விளக்கு ஏற்றினால் அந்த மீன் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றும்போது வீடு பிரகாசம் ஆகும். அதே மாதிரி நிறைய பேருக்கு விளக்கு வந்து குளிர்விக்கும் போது நம்ம வந்து என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்ட்டு ஒரு டவுட்டும் இருக்குது. சில பேர் வந்து மந்திரம் எதுவும் சொல்லாமலே கூட என்ன பண்ணிடுவாங்க, குளிரூட்டி வச்சுருவாங்க. அப்படிப்பட்டவங்க விளக்கு குளிர் வைக்கும்போது என்ன மந்திரம் சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், ஓம் சாந்த ஸ்வரூபியே நமக அப்படிங்கிற லைனை மட்டுமே சொல்லி விளக்கை வந்து குளிர்விச்சா போதும். நம்ம வந்து அன்றைய பொழுது விளக்கு ஏற்றின முழு பலனையும் அடைந்து நம்ம வீட்டில் செல்வம் வந்து பெருகி கொண்டே இருக்கும். நம்மளுக்கு வந்து சந்தோஷம் நம்ம வீட்டில் என்றைக்கும் நிலைத்து கொண்டே இருக்கும். சரி, அதே மாதிரி விளக்கை வந்து என்றைக்குமே வாய் விட்டு என்ன பண்ணாதீங்க, ஊதி அணைக்காதீங்க. அப்புறம் இன்னொன்று என்னது அப்படின்னு சொன்னால், விளக்கு வந்து அந்த திரியெல்லாம் அதுவே எரிஞ்சு எண்ணெய் எல்லாம் காலியாகி அதுவே குளிராகிற வரைக்கும் அந்த தீபத்தை வந்து விடாதீங்க. எக்காரணத்தை கொண்டும் விளக்கு வந்து அதுவே குளிர்விக்கக்கூடாது. நாம் தான் என்ன பண்ணணும், இந்த மந்திரத்தை சொல்லி அந்த விளக்கை வந்து நம்ம குளிரூட்ட வைக்கணும். பொதுவாக விளக்கு வந்து அதுவே குளிரட்டு இதாயிட்டுன்னு வச்சுடுங்களேன், அணைஞ்சிட்டுன்னு வச்சுக்கிடுங்களேன், அது வந்து வீட்டுக்கும் நல்லது கிடையாது. அதனால் அதை பார்த்து கவனித்து நம்மளே என்ன பண்ணிடணும், குளிர வச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம்.
விளக்கேத்து விளக்கேத்து வியாழக்கிழமை போல வெளிச்சமாகும் நம்ம நிலைமை. விளக்கேத்து
Thanks for வாட்சிங். பாய்.